الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் இப்போது அத்தர்சு தானி அஷர் பன்னிரெண்டாவது பாடத்தில் இருக்கிறோம். கிதாபா பாடத்திலே காஃப் லாம் ஆகிய இரண்டு ஹர்ஃபுகளையும் எவ்வாறு நாங்கள் எழுத வேண்டும் என்பதை நீங்கள் இங்கே அவதானிக்கின்றீர்கள். காஃப் லாம் கிட்டத்தட்ட அந்த இரண்டு ஹர்ஃபுகளுக்கும் இடையிலே ஒரு நெருக்கம் இருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அந்த காஃபும் லாமும் ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலே, நடுவிலே, இறுதியிலே எவ்வாறு எழுதப்பட வேண்டும் என்பதை நீங்கள் பின்வரக்கூடிய உதாரணங்கள் மூலமாக கவனிக்க இருக்கிறீர்கள். அந்த காஃபுக்கும் லாமுக்கும் அது ஃபத்ஹா இருந்தாலும், கஸ்ரா இருந்தாலும், தம்மா இருந்தாலும் அல்லது சுக்கூன் இருந்தாலும் எவ்வாறு அதனுடைய வடிவம் ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்தில், நடுவில், இறுதியில் இருக்கும் என்பதை உதாரணங்கள் மூலமாக பார்க்கின்றீர்கள். பாருங்கள், நீங்கள் இவற்றை செவிமடுப்பது மாத்திரமல்லாமல் திரும்பவும் நீங்கள் சொல்லி பார்க்க வேண்டும். பிறகு நீங்கள் உங்களுடைய நோட்டிலே அவைகளை எழுத வேண்டும். பாருங்கள், கதப, மகாதிப், ضحك, கிதாபுன், ஹக்கீமுன், ரகீப, குசூருன், புகூருன், புகூருன், யத்ஹகு, ஃபிக்ருன், மிக்கியாலுன், அம்சிக். எனவே எல்லா நிலையிலும் இங்கே உங்களுக்கு காஃபும் தரப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாங்கள் லாமை பார்ப்போம். லாம் லமஅ, மலக, நகல, லிபாஸ், மலிக், கலீல், லுபாப், யலூமு, யன்குலு, மில்கத்துன், யல்அபு, அகுபில். இங்கே லாம் பல நிலையிலே எழுதப்பட்டிருப்பதை அவதானிக்கின்றீர்கள். அடுத்ததாக அத்தமீசு பைனல் கேஃபி வல் காஃப். உங்களுக்கு தெரியும், அரபியிலே காஃப் இருக்கிறது, அதே போன்று காஃப், இரண்டும் நாங்கள் தமிழிலே அல்லது வேறு மொழிகளிலே வித்தியாசப்படுத்த முடியாது. ஆனால் அரபியிலே இவ இவை இரண்டும் வெவ்வேறு ஹர்ஃபுகளாக இருக்கின்றன. காஃபை நாங்கள் எவ்வாறு மொழிய வேண்டும், காஃபை எவ்வாறு மொழிய வேண்டும் என்பதை பின்வரும் கலிமாக்களை வைத்து நாங்கள் பார்க்கலாம். அத்தமீஸ் என்றால் வேறு பிரித்து அறிவது, பைனல் காஃபி வல் காஃப். முதலாவதாக பாருங்கள், கேல, கால, ஹக்க, ஹக்க, யகீலு, யகீலு, அக்பர, அக்பர, யன்குலு, யன்குலு, நகஸ, நகஸ, ஃபிக்ரஹ, ஃபிக்ரஹ, யஷுக்கு, யஷுக்கு, அல் இராக்கு, அல் இராக்கு. எனவே இங்கே ஹர்ஃப் மாறுபடுகின்ற பொழுது அந்த கலிமாவுக்குரிய அர்த்தமும் மாறுபடும். எனவே இவை இரண்டுக்கும் இடையிலே வித்தியாசத்தை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். உங்களால் வித்தியாசப்படுத்தி மொழியை தெரிந்திருக்க வேண்டும். மற்றவர்கள் மொழிகின்ற பொழுது இரண்டுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசத்தை உங்களால் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்க வேண்டும். இப்போது நாங்கள் பயிற்சிக்கு வருவோம். அத்தத்ரீபுல் அவ்வல் ரத்திபில் ஹுரூஃப் ஃபத்தாலியத லிதுகவ்வின மின்ஹா கலிமாத். பின்வரக்கூடிய ஹர்ஃபுகள் ஒழுங்கில்லாமல் இருக்கின்றன, அவற்றை நீங்கள் தர்த்தீப் செய்ய வேண்டும். தர்த்தீப் செய்து அதனிருந்து ஒரு கலிமாவை உருவாக்க வேண்டும். இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய ஹர்ஃபுகளை வைத்து ஒவ்வொரு வரியிலும் நீங்கள் ஒவ்வொரு கலிமாவை உருவாக்க வேண்டும். அவை ஒழுங்கற்றவைகளாக இருக்கின்றன. நீங்கள் ஏற்கனவே படித்த கலிமாக்கள், சொற்கள் தான். அவற்றை நீங்கள் ஒழுங்குபடுத்தி ஒரு கலிமாவை உருவாக்குவதற்கு நீங்கள் முயற்சி எடுங்கள். அத்தத்ரீபு தானி, இரண்டாவது பயிற்சி. இக்ரா இல் ஜுமல் அல் ஆத்தியத சும் மக்துபஹா. பின்வரக்கூடிய ஜும்லாக்களை, வாக்கியங்களை வாசித்து எழுது என்று சொல்லியிருக்கிறார்கள். كتب كامل عنوان الكتاب. كتب كامل عنوان الكتاب. ليس سوري لبس علي ملابسه الجديدة. لبس علي ملابسه الجديدة. أرسل خالي حكيم رسالة إلى والدي. أرسل خالي حكيم رسالة إلى والدي. அடுத்ததாக இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அல்லாமுல் கமரியா, அல்லாமு ஷம்சியா. ஏற்கனவே நீங்கள் லுகா பாடத்திலே அத்தத்ரீபாத்துல் லுகவியா என்கின்ற அந்த பாடத்திலே, துருசுல் லுகத்துல் அரபியா என்ற அந்த பாடத்திலே இதனை பார்த்திருக்கிறீர்கள். அல்லாமுல் கமரியா நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், ஒரு கலிமாவிலே அல் சேர்க்கின்ற பொழுது அது மாரிஃபாவாக மாறுகிறது. தாரீஃபுக்குரிய அல்லை நாங்கள் ஒரு கலிமாவிலே சேர்க்கின்றோம். இவ்வாறு சேர்க்கின்ற பொழுது அந்த கலிமாவிலே முதல் ஹர்ஃப், அந்த கலிமாவுடைய முதல் ஹர்ஃப் கமரியாவுடைய ஹர்ஃபா அல்லது ஷம்சியாவுடைய ஹர்ஃபா என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் முதல் ஹர்ஃப் கமரியாவுக்குரிய ஹர்ஃபாக இருந்தால் அந்த அல்லை நாங்கள் அதிலே நுழைவிக்கின்ற பொழுது எந்த ஒரு மாற்றமும் அங்கே ஏற்பட மாட்டாது. உதாரணமாக கமருன் அல் கமரு என்று சொல்கிறோம். அல்லை நோமலாக நாங்கள் அந்த கலிமாவிலே இணைத்து விடுகின்றோம். அங்கே லாமுக்குரிய சுக்கூனை நாங்கள் மொழிகின்றோம். ஆனால் அந்த கலிமாவுடைய முதல் ஹர்ஃப் ஷம்சியா லெட்டராக இருந்தால், ஷம்சியா ஹர்ஃபாக இருந்தால் அங்கே லாமை நாங்கள் மொழிய மாட்டோம். மொழியாமல் என்ன செய்வோம் என்றால், லாமை நாங்கள் அதுக்கு பின்னால் வரக்கூடிய அந்த ஷம்சியா ஹர்ஃபிலே ஷத்தா செய்வோம். ஷத்தா செஞ்சு சொல்லுவோம். உதாரணமாக ஷம்சுன், ஷம்சுன் என்பதிலே நாங்கள் அல் ஷம்சு என்று சொல்ல மாட்டோம், அஷ்-ஷம்சு என்று தான் சொல்லுவோம். அஷ்-ஷம்சு, அல் என்ற அந்த லாமுடைய சுக்கூனை நாங்கள் மொழிய மாட்டோம். அந்த லாமை இன்னொரு ஷீனாக அந்த அதுக்கு முன் கலிமாவுடைய முதலாவது இருக்கக்கூடிய ஹர்ஃபை போன்று இன்னொரு ஹர்ஃபாக கருதி இன்னொரு ஹர்ஃபாக நாங்கள் மாற்றி ஷத்தா செய்வோம். இதை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இங்கே நீங்கள் உதாரணங்களை பாருங்கள். அல்லாமுல் கமரியா, அல் அஹு, அல் பலது, அல் ஜமலு, அல் ஹிசானு, அல் ஹுபுசு, அல் இல்மு, அல் கசாலு, அல் ஃபலாஹு அல்லது அல் ஃபல்லாஹு, அல் கமரு. ஃபலாஹ் என்று சொல்லும் அரபியில் இருக்கிறது, அதே போன்று ஃபல்லாஹ் என்று சொல்லும் இருக்கிறது. அல் கிதாபு, அல் முஸ்லிமு, அல் ஹிலாலு, அல் வஅது, அல் யமனு. இங்கே உங்களுக்கு கமரியாவுடைய ஹர்ஃபுகள் கலிமாக்களுடைய ஆரம்பத்திலே வந்திருப்பதனால் அந்த அல் அவ்வாறே மொழியப்படுகிறது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அல்லில் இருக்கக்கூடிய அந்த லாம், லாம் கமரியா, அந்த லாமுக்கு சுக்கூன் வைத்து நாங்கள் மொழிகிறோம். ஆனால் சில ஹர்ஃபுகள் அதனுடைய ஆரம்பத்திலே சம்சியாவுக்குரிய அந்த ஹர்ஃபுகள் இருந்தால் அந்த லாமை நாங்கள் ஷம்சியாவுடைய லாம் என்று சொல்லுவோம். இங்கே பாருங்கள், அத்தில் மீது, அல் தில் மீதுன்னு சொல்ல மாட்டோம். அப்போ எங்கே ஒரு கலிமாவிலே ஆரம்பத்திலே தா இருக்கிறதோ அந்த இடத்துல நீங்கள் அல்லை மொழியாமல் அல்லை தாவோடு சேர்த்து சத்து செய்து அத்தில் மீது என்று தான் சொல்வீர்கள். அதே போன்றுதான் இங்கே வரக்கூடிய ஏனைய ஹர்ஃபுகளும் அத்தா, அத்தால், அத்தால், அர்ரா இவைகளெல்லாம் அவ்வாறு தான் இறுதி வரையில் இருக்கக்கூடிய அந்த ஹர்ஃபுகள். எனவே அத்தில் மீது, அத்தமரு, அத்தருசு, அத்துரஹ், அர்ரபீஉ, அஸ்ஸஹரு, அஷ்ஷஃபஹ், அஷ்ஷஃபஹ், அஷ்ஷம்சு, الصلاة الصلاة, الضمير, الطبيب, الظهر, اللبن, النوم. இங்கே நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள்? அந்த லாமை மொழியாமல் அந்த லாமை பின்னால் வரக்கூடிய ஹர்ஃபோடு ஷத்தா செய்து சொல்கிறீர்கள். எனவே இப்படியான லாமுக்கு நாங்கள் அல்லாமு ஷம்சியா என்று சொல்கிறோம்.
மேலே உள்ள லாமுக்கு அல்லாமுல் கமரியா என்று சொல்கின்றோம். அத்தத்ரீபு தாலிஸ், மூன்றாவது தத்ரீப், மையிஸ் இல்லாம் ஷம்சியத மினல் கமரியதி ஃபில் கலிமாத்தி ஆத்தியா. பின்வரக்கூடிய கலிமாக்களிலே கமரியா லாமிலிருந்து ஷம்சியா லாமை வேறு பிரி என்று சொல்லியிருக்கிறார்கள். இங்கே நீங்கள் பாருங்கள், இந்த கலிமாக்களை நீங்கள் வாசித்து பாருங்கள், எழுதி பாருங்கள். அல் வலது, அர்ரஜுலு, அத்தீகு, அல் கஅசு, அந்நஹரு, المعمل، الفجر، القلب، الصحن، الجدار، الضيف، الشهر، اليد. நீங்கள் இந்த எது ஷம்சியா எது கமரியா என்று வேறு பிரிக்க வேண்டும். அதுதான் இதில் உங்களுக்குரிய பயிற்சி.